ஆரிய பார்ப்பனத்தை சுட்டெரித்த சூரியன் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றக்கூடிய தோழருக்கும் பகுதிவாழ் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இங்கே குழுமி இருக்கின்ற தோழர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரியார் பிறந்த நாளிலே பெரியாரின் சாதனைகளை பேசி, பெரியாரினுடைய புகழை பேசி முடித்து விடுவது என்பதற்காக கூட்டப்பட்டதல்ல இந்த கூட்டம். பெரியார் என்னும் அந்த பேரொளி தமிழகத்தில் சாதித்தது என்ன? அந்த பெரியார் தமிழ் மண்ணிலே மாற்றியது என்ன என்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கும் பெரியார் ஏன் தேவைப்படுகிறார், பெரியார் ஏன் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற கூட்டம் மட்டுமல்ல, பெரியார் யாரை எதிரி என்று அடையாளப்படுத்தினாரோ அந்த எதிரி இன்றைக்கு நம் கண்முன்னே வலுவாக அதிகார திமிரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலேதான் தமிழ்நாட்டின் தெருக்களிலே ஒவ்வொருவரும் பெரியாராக மாற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் புரட்சிகர இளைஞர் முன்னணி பெரியாரின் பிறந்த நாளை ஒரு எழுச்சி நாளாக, பெரியாருடைய பிறந்த நாளை கொள்கை பிரகடனமாக, பெரியாருடைய அந்த வாழ்க்கையை தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிகளெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த பெரியாரின் பிறந்த நாளை தமிழகம் எங்கும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. வந்தேரி கூட்டம் தோழர்கள் குறிப்பிட்டது போல இங்கே என்ன படிக்க வேண்டும், எதை உண்ண வேண்டும், எதை பேச வேண்டும், எந்த மொழியில் பேச வேண்டும் என்கின்ற சொல்லுகின்ற அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரி ஆன கதையாக ஒரு ஒட்டகம் கதை சொல்லுவார்கள். முதல்ல கொஞ்சம் தலைய கூடாரத்துக்குள்ள தலையை விட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி போனா போகுது அப்படின்னு சொல்லி தலையை மட்டும் விட்டுக்கிறேன்னு சொன்னோடனே தலையை அனுமதிச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் உடம்பு மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு உடம்பையும் அனுமதிச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணுச்சு அந்த ஒட்டகம், மொத்த உடம்பையும் உள்ள இருந்து வச்சுக்கிட்டு உள்ள நுழைச்சிக்கிட்டு அந்த குடிசையை கட்டினான் பாருங்க, அவனை மொத்தமே வெளியே தள்ளிட்டான். அப்படிப்பட்ட ஒண்ட வந்த பிடாரி கைபர் போலந்து கணவாய் வழியாக வந்த ஆடு மாடு மேய்த்து வந்த சொந்த மொழி இல்லாத, சொந்த இனம் இல்லாத, சொந்த தேசம் இல்லாத அந்த பார்ப்பன கூட்டம் இன்றைக்கு இந்த பூர்வகுடி மக்களை பார்த்து நீ இதைத்தான் படிக்க வேண்டும், இந்த மொழியில் தான் பேச வேண்டும், இந்த உணவைத்தான் நீ உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் தமிழ் சமூகமே இதைத்தான் பெரியார் எதிர்த்தார். யாரடா நீ, எங்கிருந்து வந்தாய்? பார்ப்பன கூட்டமே, பண்டார பரதேசி கூட்டமே, இந்த 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இலக்கிய வளம் பெற்ற தமிழ் சமூகத்தை பார்த்தா நீ உத்தரவிடுகின்றாய் என்று கொக்கரித்தவர் பெரியார். அதனால்தான் அந்த குரல் இன்றைக்கும் வலுமிக்கதாக தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்கள்தான் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரிலே கல்வியாளர்கள் சொல்லுவார்கள், மொழியையும் கல்வியையும் நாம் கையில் எடுத்தால், அதை சிதைத்து விட்டால் அந்த இனத்தை நாம் எளிதாக அடிமைப்படுத்தி விடலாம். மொழியையும் கல்வியையும் அந்த தேசிய இன அடையாளத்தை குலைத்து விட்டால் அந்த இனத்தை, அந்த தேசத்தை தன் வசப்படுத்தி விடலாம் என்ற நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு ஆளும் வர்க்கமும் இதை தலைப்படுத்துகிறது என்று சொன்னார்கள். அதைத்தான் இன்றைக்கு இந்த மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. மிக தெளிவாக மார்க்சியர்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. லெனின் சொன்னார், கல்வி என்பது பொது கல்வியாக இருக்க வேண்டும், அது தாய்மொழி கல்வியாக இருக்க வேண்டும், அது அறிவியல் பூர்வமான கல்வியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கே பிரகடனப்படுத்தியவர் லெனின் அவர்கள். அப்படித்தான் இந்த கல்வி அமைந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த கல்விக் கொள்கை, மோடி அவர்கள் கொண்டு வந்த கல்விக் கொள்கை எப்படிப்பட்டது? 2014 அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே சுப்பிரமணியம் என்கின்றவர் தலைமையிலே ஒரு கல்விக்குழுவை அமைக்கிறார்கள். அந்த கல்விக்குழு முழுக்க முழுக்க பார்ப்பனிய சனாதனத்தை முன்வைக்கக்கூடிய கல்வியாய் அவர்கள் 2016 அரசுக்கு வழங்குகிறது. அது மிக கடுமையாக எதிர்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை எதிர்க்கப்பட்டவுடனே பின்வாங்குவது போல் பின்வாங்கி மீண்டும் 2019 கல்விக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் என்பவர் தலைமையிலே, கஸ்தூரி ரங்க ஐயர் அவருடைய தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவில் முழுக்க முழுக்க RSS ஆதரவாளர்கள், RSS பயிற்சி பெற்ற பயிற்சி பெற்றவர்கள் தான் அதிலே இடம்பெற்றார்கள். அந்த கல்விக்குழு தான் மிக தாம்பீகமாக அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் அறிவியல் பூர்வமான கல்வி என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை, இந்தியாவுடைய பண்பாட்டை இந்திய மயப்படுத்தி இந்திய தன்மைக்கு அளிக்கக்கூடியது என்று சொன்னார்கள். ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, இந்திய பாரம்பரியத்தை, இந்திய பண்பாட்டை இந்திய மயப்படுத்தி கல்வி கொடுப்பது. இன்னொன்று, வளர்ந்து வரும் அறிவியலுக்கேற்ற வகையில், குறிப்பாக AI என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவியல் கல்வியை வழங்குவது, ரோபோட் அடிப்படை ரோபோட்டுகள் இன்றைக்கு என மனித உழைப்புகளை மனிதர்களை பயன்படுத்துவதை விட ரோபோட்டுகளை பயன்படுத்துவதுதான் AI தொழில்நுட்பம். இவற்றை மையப்படுத்தி இந்த கல்வியை நாங்கள் அமைக்கிறோம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் உண்மையில் அதில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய இந்திய மயப்படுத்துவது, இந்திய பாரம்பரியம், இந்திய பண்பாடு என்று சொல்லுவது பார்ப்பனிய பண்பாடு. இந்த பார்ப்பனிய பண்பாட்டின் அடிப்படையில் இந்த கல்வி அமைப்பதுதான் அந்த கஸ்தூரி ரங்க ஐயரனுடைய தேசிய கல்விக் கொள்கை அறிக்கை. ஏன் என்று சொன்னால், இங்க தோழர்கள் குறிப்பிட்டது போல 2000 ஆண்டு கால கனவு, 100 ஆண்டு கால திட்டம். இந்த பார்ப்பன பனியா கூட்டத்திற்கு 2000 ஆண்டு கால கனவு. என்றைக்கு தமிழ் சமூகம் தோன்றியதோ அதிலிருந்து தன்னுடைய சொந்த மொழியில் சொந்த பண்பாட்டில் தலை தோங்கிய இந்த தமிழ் தேசம் என்றைக்கு வந்தேரி பார்ப்பன கூட்டம் இந்த மண்ணிலே கால்பதித்ததோ அன்றைக்கு தொடங்கியது ஆரிய ஆதிக்கம், அன்றைக்கு தொடங்கியது அதற்கு எதிரான தமிழருடைய போராட்டம். இந்திய போராட்டம் என்பது தமிழர்களுக்கும் ஆரியத்திற்குமான போராட்டம் தான் அதனுடைய அடிநாதமாக இருப்பது. அப்படி அவருடைய அந்த 2000 ஆண்டு கால கனவு, அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் காங்கிரஸை பயன்படுத்தினார்கள், பிரிட்டிஷ்காரனை பயன்படுத்தினார்கள். 1938 என்பது பிரிட்டிஷ்காரன் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய காலம். அன்றைக்கு சென்னை மாகாணத்தின் பிரதமராக இருந்த ராஜாஜி இந்தி திணிப்பை, ஆரம்ப கல்வியிலிருந்து இந்தி திணிப்பை கொண்டு வரார், குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரார். இந்தி திணிப்பை தொடர்ந்து அவர் சொல்லுவது, ஏன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையிலும் என்ன இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே மொழியில் அனைவரும் இருக்கும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே ஒரு மொழிதான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒற்றுமையாக இருக்க முடியும். அந்த மொழி முழுக்க முழுக்க சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இலக்கிய இலக்கண வளம் துளியும் மற்ற இந்த பண்டார பரதேசி கூட்டத்தால் உருவாக்கப்பட்ட 350 ஆண்டுகால வரலாறு கொண்ட அந்த இந்தியை, சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட அந்த இந்தி தான் இந்தியாவை ஒற்றுமைப்படுத்தும் என்று கொக்கரித்துக் கொண்டுதான் அன்றைக்கு ராஜாஜி இந்தியை திணித்தார். அன்றைக்கு சென்னை ஆட்சிக்கு உட்பட்ட கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அனைத்தும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஏற்றுக்கொள்ளாத ஒரே தேசம் தமிழ் தேசம். தமிழர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, போராடினார்கள். 1938 இந்திக்கு எதிரான போராட்டம் வெடித்தது. ஏனென்று சொன்னால், கல்வியை இந்தியை கொண்டு வந்து விட்டால் தமிழ் வெளியேற்றப்படும், தமிழனுடைய தன்மானம் அழிக்கப்படும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வரலாற்றை, நம்முடைய அறிவியலை, ஏன்னா இந்த தமிழ் தேசத்துக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, 3000 ஆண்டுகால இலக்கண இலக்கிய வரலாறு இருக்கிறது. அத்தனையும் எதன் வழியாக நம்முடைய முன்னோர்கள் சேகரித்து வைத்திருக்கின்றார்கள் சொன்னால் நம்முடைய தாய்மொழி வழியாக. அந்த தாய்மொழியை நீங்கள் கல்வி மொழியிலிருந்து அகற்றிவிட்டால் அந்த இனம் தற்குறியாக மாறிவிடும். வரலாறு தெரிந்தவன் தான், தன்னுடைய இனத்தின் வரலாறை தெரிந்தவன் தான் வரலாற்றை படைக்க முடியும். அப்படி வரலாறு தெரியாத தற்குறி இனமாக தமிழ் தேசத்தை மாற்றுவதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் அன்றைக்கு 1938 இந்தி திணிப்பு குலக்கல்வி திட்டம். தோழர்கள் சொன்னார்கள், அரை நாள் படிப்பு, மீதி அரை நாள் அவங்க அப்பா என்ன வேலை செஞ்சாரோ அந்த வேலையை செய்யணும். வெட்டியா வேலை செய்யறாருன்னா அவர் போய் சுடுகாட்டில் பிணம் எரிக்கணும். ஒருத்தர் முடிவெற்ற தொழில் செய்யறாரு சொன்னா அவங்க மகன் பாதி நாள் முடிவெட்ட போகணும். ஆனா பாப்பா முழு நேரம் படிக்கணும். இதுதான் அவருடைய தந்திரம். இப்படி அந்த குலக்கல்வி, இந்தி திணிப்பு வந்தது. இவை இரண்டையும் எதிர்த்து ஓட ஓட விரட்டி அடித்தது தமிழகம். சிந்தித்து பாருங்க, 38லேயே முழு அதிகாரம் தன் கைக்கு வராத 38லேயே கொண்டு வந்த அந்த பார்ப்பன கூட்டம் ஒவ்வொரு முறையும் வந்தேரிகள், அதாவது பிரிட்டிஷ்காரன் பின்னாடி நின்னுகிறது, அதுக்கு முன்னாடி முகலாய மன்னர்களுக்கு பின்னாடி நின்று கொண்டு இந்த நாட்டிலே ஒட்டுண்ணியாக இருந்து அந்த ஒட்டுண்ணி கூட்டம், அந்த பார்ப்பன கூட்டம் முழு அதிகாரம் தன் கையில் வருவதற்கு முன்பாகவே இந்தியை திணித்த அந்த கூட்டம் இன்றைக்கு 2014 முழு அதிகாரம் தன் கையில் வந்த உடனேயே அவன் உடனே தேசிய கல்விக் கொள்கைங்கிறான், இந்திய பாரம்பரியங்கிறான். சமீபத்தில் வெளிநாட்டுக்கு போன மோடி அங்க போய் திருவள்ளுவர் மன்றத்தை உருவாக்குறார். திருவள்ளுவர் மன்றத்தினுடைய வேலை என்னன்னு சொன்னா இந்திய பாரம்பரியத்தை பாதுகாப்பது. இந்திய பாரம்பரியம் என்ன அப்படின்னு சொன்னா ஆயுர்வேதத்தையும் யோகாவையும் அங்க பயிற்சி கொடுக்குறதாம். ஏன்னா திருவள்ளுவருக்கும் ஆயுர்வேதத்துக்கும் என்ன சம்பந்தம்? தமிழர்களுக்கு என்று ஒரு மருத்துவ முறை இருக்கிறதுல சித்தா, சித்த மருத்துவம் தமிழருடைய மருத்துவம். அப்ப திருவள்ளுவர் பேர்ல நீ சித்த மருத்துவத்தை அல்லவா நீ கொண்டு போகணும். ஆனா அவன் சொல்ற, மோடி சொல்ற. அப்ப இந்திய பண்பாடு, இந்திய பாரம்பரியம், இந்திய தொன்மை என்று சொன்னாலே அவர்கள் மூளையில் எதுதான் உதிக்கிறது? செத்து போன சமஸ்கிருதமும். இந்த மக்களை 4 வருணமாக பிரித்து, தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், கால் பாதத்தில் பிறந்தவன் சூத்திரன், இவை எதற்கும் உட்படாத இழி பிறவி பஞ்சமன், அந்த பல்லன் பறையன் சக்கிலியன் என்று மக்களை பிறப்பின் அடிப்படையிலே பிரித்து இழிவுபடுத்துகின்ற அந்த கூட்டம் இந்தியாவுடைய தொன்மை என்று பேசுகிறது என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் தெருவில் நடமாட விடலாமா? அதை கொண்டு வந்து சட்டமாக்கி கல்வியாக்கி நம்மளையே கத்துக்க சொல்றான்னு சொன்னா தமிழர்களை நாம் எப்படி இந்த தமிழ் தேசிய மக்களே இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? இப்பொழுதும் சொல்லுகிறார் எல் முருகன், அனைத்து மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டது, தமிழகம் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏற்றுக்கொண்டால் உடனடியாக கல்விக்கான நிதியை நான் ஒதுக்குவேன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட எடுபிடிகளை, இப்படிப்பட்ட புல்லுருவிகளை நாம் எப்படி இங்கே நடமாட விடுவது? எனவே இந்த அடிப்படையில் தான் தேசிய கல்விக் கொள்கை என்பது மாநில உரிமையை பறிக்கிறது. ஏனென்று சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை இதை வகுப்பது பிரதமர் தலைமையிலே ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. அப்ப பிரதமருடைய ஆணை அமைக்கிறாங்க சொன்னா பிரதமருடைய மோடியினுடைய சிந்தனையும் செயலும் எங்கிருந்து வருது? அவர் RSS பட்டறையில் பயிற்சி பெற்றவர், RSS முழு நேர ஊழியராக இருந்தவர். RSS கொள்கை என்ன? அடுத்த ஆண்டு வந்தால் 100 ஆண்டு RSS. அவன் தொடங்கும் போது அவனுடைய கொள்கை பிரகடனமாக, அவனுடைய லட்சியமாக அறிவித்தது என்னவென்று சொன்னால், இந்த நாட்டை பார்ப்பனர்கள் தலைமையிலே ஒரு பார்ப்பன தேசமாக, இங்கு இருக்கக்கூடிய சூத்திரர்களையும் பஞ்சமர்களையும் பார்ப்பனர்களுக்கு அடிமையாக மாற்றுவது, அதன் அடிப்படையிலான ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவது. அப்ப இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவதற்கான வகையிலே இருக்கக்கூடிய மோடி தலைமையிலே இந்த தேசிய கல்வி ஆணை அமைந்தால் தமிழ்நாட்டுடைய கல்வி, ஒவ்வொரு தேசிய இனத்துடைய கல்வியும் அழிக்கப்படும். அதன் வழியாக மொழி, இன, தேச அடையாளங்கள் அழிக்கப்படும். முழுக்க முழுக்க அவருடைய திட்டம் பார்ப்பனிய சனாதானத்தை கல்வியிலே புகுத்துவது. சமீபத்திலே நாம் பார்த்தோம், சைதாப்பேட்டையிலையும் KK நகர்லையும், ஏன்னா இதெல்லாம் கல்விக் கொள்கையில வருது, தன்னார்வலர்களை கொண்டு அவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கிறது அப்படின்னு. எப்படிப்பட்ட தன்னார்வர்கள்? இந்த மகாவிஷ்ணு போன்ற தன்னார்வர்களை என்ன செய்வது? கல்வி கூடங்களுக்கு அனுப்புவது. அவன் என்ன பேசுறான்? நேரா பாவ புண்ணியம் பேசுறான். பெண்கள் அழகா இல்லைன்னா நீ போன ஜென்மத்துல பாவம் பண்ணன. அழகு பற்றி பேசுவது, உடல் குறைகளை பற்றி பேசுவது. அப்ப நீ கூன் குருடு போன்ற இப்படி நீ பிறந்துச்சுன்னா இது உன்னை ஏற்கனவே நீ செய்த போன பிறவினுடைய பாவத்தின் அடிப்படையில் தான் இந்த பிறவியிலே நீ இப்படி பிறந்திருக்கிறாய் என்று கல்வி என்பது அறிவியலுக்கு புறம்பாக ஒரு மூட நம்பிக்கையும் பார்ப்பனிய சனாதனத்தையும் கல்வியிலே புகுத்துவதற்கான தேசிய கல்விக் கொள்கை. இந்த திட்டம் வந்தால் இந்தியா முழுக்க பார்ப்பனர்களுக்கு அடிமையாக, பார்ப்பனிய பணியா கும்பலுக்கு அடிமையாக, பன்னாட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு சேவகம் செய்யக்கூடிய எடுபிடிகளை உருவாக்குவதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. எனவே இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் பரிசீலிப்பதோ அதை திருத்தம் செய்ய வேண்டும் என்று கோருவதோ நம்முடைய வேலை அல்ல. தேசிய கல்விக் கொள்கையை அடித்து விரட்ட வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த நாள் பெரியாருடைய பிறந்த நாள் என்பது பெரியார் எதை சாதித்தார் என்று தோழர்கள் எல்லோரும் குறிப்பிட்டார்கள். ஒரே ஒரு செய்தி, அதற்கு முன்பாக தமிழகத்தில் போராட்டம் இல்லையா, பார்ப்பனியத்துக்கு எதிரான குரல் இல்லையா என்று சொன்னார்கள். இருந்தது. பார்ப்பனியம், அதான் பார்ப்பனியம் என்றைக்கு தமிழ்நாட்டில் கால் பதித்ததோ அன்றையிலிருந்து பார்ப்பனியத்திற்கும் தமிழர்களுக்கும் இடையிலான போராட்டம் தொடங்கிவிட்டது. ஆனால் அந்த போராட்டங்கள் எங்கே தனித்தனியாக இருந்தது. சமீபத்திலே கேரளாவிலே தோல் சீலை போராட்டத்தின் 200வது ஆண்டு விழா முன்னெடுத்தார்களே, அந்த போராட்டம் ஒரு பெண் அன்றைக்கு இடுப்புக்கு கீழே மட்டும்தான் துணி அணியணும், இடுப்புக்கு மேல ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சூத்திரர்கள் துணி மேலாடை போடக்கூடாது. அப்படி போடுவார்கள் என்று சொன்னால் பெண்கள் அவருடைய மார்பகத்தின் அளவுக்கேற்ற வகையிலே வரி விதித்த இந்த பார்ப்பன கூட்டம் இன்றைக்கு அறிவியலை பற்றி பேசுகிறது என்றால் தமிழர்களே, இதை நாம் மிக கவனத்தோடு எதிர்த்திட வேண்டும், இதை விரட்டிட வேண்டும். அப்படி அந்த போராட்டம் அன்றைக்கு அந்த பெண்ணிடம் வரி கேட்டு அந்த அரசு ஊழியர்கள் வருகின்ற பொழுது தன்னுடைய இரண்டு மார்பகத்தையும் வாளால் வெட்டி வாழை இலையில் கொடுத்து எடுத்துட்டு போங்கடா என்று சொன்னாரே, அது எதிர்ப்பு.
இப்படித்தான் அன்றைக்கு எதிர்ப்பு இருந்தது. ஆனால் பெரியார் வந்த பிறகுதான் இந்த எதிர்ப்பு கொண்ட இந்த மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, சூத்திரனும் தாழ்த்தப்பட்டவனும் சிந்திக்க தெரியாதவன், அவன் அமைப்பாக திரள தெரியாதவன், அவனை எளிமை, அவனுடைய வேலை எடுபிடி செய்வது, மாடு மாறி உழைப்பது என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருந்தார்களே, அந்த ஏழை எளிய மக்களை, பஞ்சமனை சூத்திரனை அமைப்பாக திரட்டி அவனை இயக்கமாக உருவாக்கியது தந்தை பெரியார். அதற்கு முன்பாக வரலாற்றிலே இயக்கத்தின் அடிப்படையில் போராட்டம் நடந்ததா என்று சொன்னால் வரலாற்றிலே இல்லை. பெரியார் வந்த பிறகுதான் அது ஒரு இயக்கமாக ஏழை எளிய மக்களை, தாழ்த்தப்பட்டவனை, பிற்படுத்தப்பட்டவனை அணிதிரட்டக்கூடிய இயக்கமாக மாறியது. அந்த வேலையை செய்ததனால் தான் இன்றைக்கும் பெரியார் என்று சொன்னால் இந்த பார்ப்பன பனியா கூட்டத்திற்கு அவர்களுக்கு ஒரு கிளி இருந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் பெரியார் இறந்த உடனே எல்லா இடத்துலையும் இந்த பாப்பா வீடு எல்லாம் இனிப்பு கொடுத்தான். இதான் மாவோ சொன்னார். மாவோ தெளிவா சொல்றார், எதையெல்லாம் ஆளும் வகுப்பு சரி என்கிறதோ அதையெல்லாம் நீ எதிர்த்திடு என்று சொன்னார். அதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார், எதெல்லாம் பாப்பான் சரின்னு சொல்றானோ அதெல்லாம் நீ தப்புன்னு சொல்லு. இதான் பெரியார் கற்றுக் கொடுத்தது. இப்படி இந்த பெரியார் பிறந்த நாளிலே நாமும் ஒரு சூளுரை ஏற்போம். மீண்டும் இந்த மக்கள் இந்த பார்ப்பனியத்திற்கு எதிராக, இந்த பார்ப்பன சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும் எதிர்க்கக்கூடிய அமைப்பாக, ஒரு இயக்கமாக திரள வேண்டும். அப்படி திரண்டு இந்த பார்ப்பன பனியா கூட்டத்தை அடித்து விரட்டுவதில் தான் நம்முடைய சுதந்திரம் இருக்கிறது. நம்முடைய ஜனநாயகத்தை அப்பொழுதுதான் மீட்ட முடியும். தமிழ்நாடு பணியாமல் இருக்கிறது. தமிழ்நாடு பணிந்து விட்டால், தமிழ்நாட்டிலே நீட் நடைமுறைப்படுத்தி விட்டால், தமிழ்நாட்டிலே சனாதனத்திற்கு ஆதரவு தெரிவித்து விட்டால் ஒட்டுமொத்த இந்தியாவும் அடிமைப்படுத்தப்படும். ஏனென்றால் பார்ப்பனியத்தின் எதிர்ப்பு குரல் தமிழ்நாட்டில் மட்டுமிருந்துதான். எனவே தமிழ்நாடு ஜனநாயகத்தை நிலைநிறுத்திவிட்டால் இந்தியா முழுமைக்கும் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்படும். அந்த வகையிலே தமிழர்களே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, சனாதனத்தின் பெயரால், தேசிய கல்விக் கொள்கையின் பெயரால், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே உணவு, ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கல்வி என்கின்ற இந்த பார்ப்பன சனாதன கூட்டத்தினுடைய இந்த திட்டங்களை தவிடுபொடியாக்குவோம். தமிழ்நாட்டுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்போம். அதன் வழியில் இந்திய சமூகத்தினுடைய ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நாம தான் கட்டுமிராண்டிகள்.
500 கோடி மக்கள், 450 கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாமெல்லாம் காத்து மிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள், ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளை எல்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கிட்டு போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.